Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டு ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ கிளப்பெல்லாம். அதுக்கு முன்னாடி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு கோல்டு ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி அஞ்சு ரூபா, எண்பது ரூபா ஏறி இருக்குங்க. ஒரு கிராமுக்கு வந்து எண்பது ரூபா ஏறி இருக்கு. சில்வரோட ப்ரைஸில் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. நம்ம நேற்று எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே தான் எண்பது ரூபாயிலேருந்து நூற்றி இருபது ரூபா ஏறும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அதே மாதிரி எண்பது ரூபா வந்து ஏறி இருக்கு. நாளைக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்துட்டு திரும்பியும் ஒரு ஆல் டைம் ஹைங்க. இந்த வீக் ஃபுல்லாகவே தொடர்ந்து ஆல் டைம் ஹை வைக்குது. நாளைக்கு வியாழக்கிழமை, நாளைக்கு வந்துட்டு கோல்டு வந்து ஆல் டைம் ஹை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு எண்பது ரூபாயிலேருந்து நூற்றி இருபது ரூபா, எழுபது ரூபாயிலேருந்து எழுபது ரூபாயிலேருந்து நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிள் நல்லாவே இருக்குது. கோல்டு வந்து தொடர்ந்து ஏறிக்கிட்டே தான் இருக்குது. நான் சொன்னது அதுக்கு தான். ஐநூறு டாலரை கட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு காரணமே அதுதான். ஐநூறு டாலர் கட் பண்ணால் அது பாட்டி மேலே போயிட்டே தான் இருக்கும். அது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து ஐநூற்றி எண்பது டாலர் வரைக்கும் மேலே போகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. அது வந்து எப்படி போகும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். ஐநூறு டாலர் ஐநூறு டாலர் கட் பண்ண உடனே ஐநூற்றி இருபது, ஐநூற்றி இருபதுக்கு அப்புறம் ஐநூற்றி நாற்பது, ஐநூற்றி நாற்பதுலேருந்து ஐநூற்றி அறுபதுக்கு தாண்டிடுச்சு. இப்போ ஐநூற்றி எண்பதுக்கு மார்க்கெட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அந்த ஐநூற்றி எண்பதையும் கட் பண்ணுதா இல்லையாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதனால நாளைக்கு கோல்டில் வந்துட்டு ரேட் வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தை ரீச் பண்ணிடும். வெள்ளிக்கிழமை பத்தாயிரத்தை ரீச் பண்ணுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். வெள்ளிக்கிழமை பத்தாயிரம், இந்த வீக்கில் வந்து பத்தாயிரம் வரும்னு நினச்சேன். ஆனால் வந்துருச்சு. நினச்ச மாதிரியே நடந்துருச்சு. கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு ஒரு நூறுரூவா மட்டும் தான் கம்மியாக இருக்குது உப்பைக்கு ரேஞ்சில். அது வந்து நாளைக்கே வந்து நடந்ததுனாலும் நடக்கலாம். பார்க்கலாம் எப்படி மார்க்கெட் வந்து போகுதுன்னு. மார்க்கெட் வந்து தொடர்ந்து பையிங்கில் தான் இருக்குது. ஏன்னா அது மூவாயிரத்தி ஐநூறுங்கிறது ஒரு பெரிய சப்போர்ட் லெவல். அந்த சப்போர்ட் லெவலை கட் பண்ண உடனே திரும்பி பையிங்கில் வந்து மாறி இருப்பாங்க எல்லாருமே. ஏன்னா அந்த மூவாயிரத்தி ஐநூறு வந்து செல்லிங் வச்சுட்டு இறக்க மூவாயிரத்தி ஐநூறு டாலர் எல்லாருமே சொல்கிறது இது டாலரில் தான் இப்போ சொல்ல. மூவாயிரத்தி ஐநூறு டாலர் வந்து செல்லிங் செல்லிங் அந்த அந்த ஐநூறு டாலர் கட் பண்ணால் நம்ம பையிங்க்கு மாறிக்கலாம் அப்படின்ட்டு ஏற்கனவே செல்லிங் இருந்தவங்களாம் திரும்பி வந்து பையிங்கில் மாறி இருப்பாங்க. பையிங்கில் மாறினதுனால கோல்டோட ப்ரைஸ் தொடர்ந்து மேலே போயிட்டே இருக்குது. இப்போ வந்து மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு டாலர் அது வரைக்கும் நான் கடைசியாக பார்த்தேன். அது எழுபதை கட் பண்ணுச்சுன்னா திரும்பி எண்பது டாலர் வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. எண்பது கட் பண்ணுச்சுன்னா ஆறுநூறு கிட்ட வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிள் இப்போக்கே இருக்குது. இப்போது எப்படி சொல்கிறது, எண்பது டாலர் கட் பண்ணுமா பண்ணாதா அப்படிங்கிறத தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதனால் வந்துட்டு மார்க்கெட் வந்து இப்போ புல்லிஷாக தாங்க இருக்குது. நாளைக்கு வந்துட்டு எழுபது ரூபா அப்படின்னா கூட ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு டு ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. நாளைக்கு ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ஒரு ரவுண்ட் ஃபிகர் வந்து வைக்கிறதுக்கான பாசிபிளும் இருக்குது. பார்க்கலாம் எப்படி போகுது மார்க்கெட் அப்படிங்கிறது. நாளைக்கு அப்சைடில் தாங்க இருக்குது கோல்டோட ப்ரைஸில். ஒரு டவுன்ஃபாலுக்கு இல்லைங்க. இந்திய ரூபாயோட மதிப்பும் அதே ரேஞ்சில் தான் இருக்குது. ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு பத்து ரூபா பத்து டாலர் அப்படிங்கிற பத்து பைசா டாலர் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ பத்து பைசா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால வந்துட்டு இந்திய ரூபாய் வந்து நாளைக்கு இம்பேக்ட் பண்ணாது. இந்திய ரூபாய் வந்துட்டு எண்பத்தி எட்டு கட் பண்ணி கீழே இறங்கினா வேணா கோல்டோட ப்ரைஸ் வந்து குறையறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தும். ஆனால் வந்து ஏறுறது நாளைக்கு ஆல் டைம் ஹை தான். நாளைக்கு நான் புதிய ஆல் டைம் ஹை தான் வைக்கிது. அதே மாதிரி சில்வரில் வந்துட்டு நாளைக்கு புதிய ஆல் டைம் ஹை முப்பத்தி எட்டா முப்பத்தொம்போதாங்கிறது தான் பிரச்சனை. நாளைக்கு சில்வரும் ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது. ஓகேங்களா? இது இப்போக்கி மார்க்கெட்டில் காலையில் மார்க்கெட்டில் ஏதாவது பெரிய சேஞ்சஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போக்கி மார்க்கெட் வந்துட்டு ரெண்டுமே புல்லிஷில் தான் இருக்குது. ரெண்டுமே வந்து ஆல் டைம் ஹை வைக்கும். இன்றைக்கி வந்துட்டு கோல்டு வந்து ஆல் டைம் ஹை வச்சுது, ஆனால் சில்வர் வந்து ஆல் டைம் ஹை வைக்கல, அதே ரேஞ்சில் இருந்தது. நாளைக்கு ரெண்டுமே சேர்ந்து ஆல் டைம் ஹை வந்து வைக்க போகுது. ஓகேங்களா? இதுக்கு தான் நான் அப்பையிலேருந்து மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி ஐநூறுன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஓகேங்களா? மறுபடியுமா அடுத்து Kannan, hi sir, hi sir. Arul Arumugam மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு டாலர். ஓகே, அதே தான் ப்ரோ. நல்ல வேலை சீட்டு கட்டிட்டேன் இன்று காலையில் நேரத்திலேயே விலையில். ஓகே ப்ரோ, நேற்று ரேட்லேயே நீங்கள் கட்டியிருப்பீங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சிலே கட்டியிருந்திருப்பீங்க. நல்லது தான் ப்ரோ. அடுத்து சஞ்சு மகேந்திரன், மூவாயிரத்தி வரும் ப்ரோ இப்போது மூவாயிரத்தி அறநூறு வருமா ப்ரோ? இப்போது மூவாயிரத்தி அறநூறு டாலர் வரணும்னா மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பது டாலர் வந்து பிரேக் பண்ணணும். அது ஐநூற்றி எண்பது பிரேக் பண்ணுச்சுன்னா மூவாயிரத்தி அறநூறு வந்துடும். Arul Murugan, morning break morning break ஆகிடும். இப்போ வந்து மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பது ஓகே, நியர்மோஸ்ட் நைட்டே வந்து பிரேக் ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. இல்லை மார்னிங் வந்து பிரேக் ஆகிடும். ஓகேங்களா? இல்லைன்னா யூஎஸ் மார்க்கெட் நைட் ஓப்பன் ஆகும்ல, நாளைக்கு நைட் ஓப்பன் ஆகணும்னு பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சஞ்சு மகேந்திரன், பத்தாயிரத்துக்கு மேலே போய் ஆ ஆமாம் சார் மகேந்திரன் சார், பத்தாயிரத்துக்கு மேலே தாண்டி தான் சார் போகும் கண்டிப்பாக. இப்போ இருக்க மார்க்கெட் சுச்சுவேஷன் பார்த்தா அப்படி தான். விஷ்ணு ஸ்டாலின், ஓகேங்க, நல்லது. சேவிங்ஸ் உலகம், சீட்டு பே பண்ணிட்டேன். ஓகே, ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி எல்லாருக்கும் ஹாப்பி தான். ஓகேங்களா? பாண்டி அபி, ரேட் எப்போ லோ ப்ரோ? ரேட் வந்து லோவாகிறதுக்கு வந்துட்டு நிறைய காரணங்கள் வரணுங்க. யூஎஸில் வந்துட்டு பெரிய அளவில் எப்படி சொல்கிறது, இப்போ ரேட் கட் வரும்னு எக்ஸ்பெக்டேஷனில் வந்துட்டு மார்க்கெட்டை ஏற்றிட்டே போகிறாங்க. அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து உடைக்கிற மாதிரி அங்கே வந்து ரேட் கட் இல்லை, நாங்கள் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வந்தால் ரேட் வந்து இறங்குறதுக்கு பாசிபிள் இருக்குது. அடுத்தது வந்துட்டு அந்த டேரிஃப் விஷயம்லாம் வந்துட்டு அப்படியே சுமூகமாக முடிஞ்சு எல்லா நாடுகளும் வர்த்தகம் செய்யணும். இப்போ டேரிஃப் விஷயத்தினால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இப்போ டேரிஃப் போகிறதுனால ஒவ்வொரு நாடும் அவங்க வந்து வர்த்தகத்தை வந்து செய்ய முடியாது. இப்போ வர்த்தகம் செய்ய முடியலன்னா இப்போ வந்து நான் ஷேர் மார்க்கெட்டில் வந்துட்டு ஷேர்ஸ் வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கேன், என் கம்பெனி இவ்வளோ வந்து டேர்ன் ஓவர் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே சொல்லியிருப்போம். அந்த டேர்ன் ஓவர்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லும்போது அந்த கம்பெனியோட ஷேரோட ப்ரைஸ் வந்து குறையும். அந்த ஷேரோட ப்ரைஸ் குறையும் போது அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஷேர்ஸ் எல்லாம் வந்து விற்பாங்க. இப்போ வந்து நான் நூறு ஷேர் வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்க, ஐடி ஐடிசி வந்து இங்கே தான் இந்தியாவில் தான் இது பண்ணுது, அதனால டேரிஃப் வந்து அது பாதிக்காது.
இதுவே டாக்டர் ரெட்டி, டாக்டர் ரெட்டினா மருந்து கம்பெனி. அங்கே போயிட்டு நான் மருந்து யூஎஸ்ல வந்து நான் எக்ஸ்போர்ட் பண்ணி மருந்து விற்க போகிறேன். இப்போ டேரிஃப் போட்டதுனால எனக்கு என்னன்னா அந்த மருந்து பத்து ரூபா விற்கிறது நூற்றி ஐம்பது ரூபா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போகும். நூற்றம்பது ரூபா போன உடனே அமெரிக்காவில் இருக்கவங்க வந்துட்டு என் மருந்து வாங்குறதுக்கு பதிலாக எனக்கு பதிலாக சைனாவில் இருக்கிறதோ இல்லை பங்களாதேஷில் இருக்க மருந்து வந்து வாங்குவாங்க. இது ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அந்த மருந்து வந்து வாங்குவாங்க. அப்படி வாங்கும்போது என்ன ஆகும்னா என்னோட மார்க்கெட் வந்துட்டு அங்கே வந்து சேல்ஸ் ஆகல அப்படிங்கும்போது என்னோட ஷேரோட ப்ரைஸ் குறையும். அப்போ ஷேரோட ப்ரைஸ் வந்து குறைய போகுது இந்த டேரிஃப்னால அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா மார்க்கெட்டில் வந்து செல்லிங் கொடுத்துட்டே இருப்பாங்க. செல்லிங் கொடுக்கும்போது ஒரு அமௌண்ட் அவங்களுக்கு வரும். இந்த அமௌண்ட்டை எங்கே நம்ம கொண்டு போய் வைக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, சரி இந்த அமௌண்ட்ல என்னன்னா உலகத்தில் பெரிய பிரச்சனையெல்லாம் போயிட்டு இருக்கு, இந்த பிரச்சனையே இருக்கும்போது கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு தொடர்ந்து ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இது வந்து நாடுகளும் பண்ணுது, மக்களும் வந்து பண்றாங்க. அதனால தான் கோல்டோட ப்ரைஸ் வந்து தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருக்கு. இதுதான் ஓகேவா? இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து சுமூகமாக முடிஞ்சு ஷேர் மார்க்கெட்டில் வந்துட்டு இப்போ கோல்டில் இருக்க இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்து ஷேர் மார்க்கெட்டில் போட்டாங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்கும். சரிங்களா? இதே மாதிரி தான் இப்போ எப்படி சொல்கிறது, ஷேர் மார்க்கெட்லாம் சூப்பராக பண்ணுது அப்படிங்கும்போது கோல்டில் இருக்க இன்வெஸ்ட்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா செல் பண்ணுவாங்க. செல் பண்ணி அதை எடுத்து ஷேர் மார்க்கெட்டில் போடுவாங்க. இப்போ வந்துட்டு எப்படி சொல்கிறது, எந்த இடத்துல போடணும்னு தெரியாமல் கோல்ட்லேயே போட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லா நாடுகளும் நாடுகளும் சரி மக்களும் சரி. ஓகேங்களா? பாண்டியன் நபி உங்களுக்கு சொல்லியாச்சு. அடுத்தது வலிமைக்குமார், யூஎஸ் ரேட் கட்டில் யூஎஸ் ரேட் கட் பண்ணாங்கன்னா இன்க்ரீஸ் ஆகாதுங்க. நியர் மோஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. பண்ணாங்கன்னா இன்னும் ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா வந்து ஏறலாம் அன்னைக்கு அந்த நியூஸுக்கு. ஆ ப்ரோ, இப்போ வந்து பத்தாயிரத்தை கட் பண்ணணும் தான் எதிர் எதிர்பார்க்குறேன். பத்தாயிரத்தை கட் பண்ணுதா இல்லையாங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். பத்தாயிரத்தை கட் பண்ணலன்னா கொஞ்சம் இறங்குறதுக்கு சான்சஸ் இருக்குது, பார்க்கலாம். Arulmurugan, continue has been increasing. இப்போ புல் பேக் வந்து இருக்கணும்னா இப்போ வந்துட்டு அந்த அஞ்ச மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பதை வந்து கட் பண்ணாமல் கீழே வந்து இறங்கினா இறங்கலாம் ப்ரோ. புல் பேக்னா இல்லைனா ஆறுநூறு வரைக்கும் போயிட்டு ஆறுநூறை கட் பண்ணாமல் கீழே இறங்கினா கொஞ்சம் ஒரு புல் பேக் இருக்கும். இல்லைனா அது வந்து கிடையாது. ஏன்னா ஐநூறுங்கிறது ஒரு பெரிய சப்போர்ட் லெவல். அந்த லெவலை கட் பண்ணதுனால இது வந்து தொடர்ந்து மேலே ஏறிட்டு இருக்கு. வாங்க ஹாய் ப்ரோ, ரேட் குறையுமா? இப்போக்கி ரேட் குறையிறதுக்கு எந்த ஒரு சான்சஸும் இல்லைங்க, பார்க்கலாம். கருணாகரன், டுமாரோ மூவாயிரத்தி அறநூற்றம்பது டாலரா? நாளைக்கு அறுநூத்தம்பது டாலர்லாம் போச்சுன்னா பத்தாயிரத்தை தாண்டிடுங்க. Prabhakaran Prabhakaran please sir, rate cut confirm ஆகுமா சார்? ரேட் கன்ஃபார்ம்ங்கிறதுனால தாங்க மார்க்கெட் இப்படி வந்து ரியாக்ட் ப பயங்கரமாக பண்ணிக்கிட்டு இருக்கு. ஓகேங்க மங்கை, ஹாப்பி ஹாப்பி.
எப்போ டிக்ரீஸ் ஆகும்னு தான் நான் இவ்வளோ தெளிவாக சொன்னேங்க. ஷேர் மார்க்கெட்டில் இருக்க காசை எடுத்து கோல்டு மார்க்கெட்டில் போட்டுட்ருக்காங்க. அப்போ கோல்டு மார்க்கெட்டில் இருக்கிறத எடுத்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து போடணும். அது மாதிரி ஏதாவது வந்துட்டு ட்ரம்ப் வந்து டேரிஃப்லாம் வந்து வாபஸ் வாங்கணும். வாபஸ் வாங்கினார்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து ஸ்டேபிளாக நிற்கலாம், இல்லைனா கொஞ்சம் இறங்கலாம். இல்லை ட்ரம்ப் வந்து அங்கே பதவியிலேருந்து விலகணும், இல்லை ட்ரம்ப்புக்கு வந்துட்டு பவர் இல்லாமல் போகணும். இது மாதிரி நிறையா இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ எல்லா நாடுகளோட பிரச்சனை. இப்போ வந்து நம்ம இந்தியா அமெரிக்காவுக்கு பிரச்சனை இருக்குது. இந்த இந்தியா அமெரிக்கா பிரச்சனை இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம டாலருக்கு பதிலாக கோல்டு வந்து கையிருப்பு வாங்கிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு வேர்ல்டு இப்போ நம்ம ரிசர்வ் பேங்க் மாதிரி இருக்கிற எல்லா பேங்க்குகளும் வந்துட்டு ஏழு பர்சன்டேஜோ எட்டு பர்சன்டேஜோ அவங்களோட ரிசர்வ் கரன்சியில் டாலரை வந்து ரிசர்வ் கரன்சியாக வச்சுருப்பாங்க. அந்த ரிசர்வ் கரன்சியை வந்து ஏழு பர்சன்டேஜோ எட்டு பர்சன்டேஜோ கோல்டாக வந்து மாற்றிருக்காங்க. ஓகேங்களா? அதனாலையும் வந்துட்டு ஏறுது. அருள் அருள் முருகன் கரெக்டு தான், கன்ஃபார்ம் தான் கிட்டத்தட்ட. ஏன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ், ஏன்னா ட்ரம்ப் வந்துட்டு பண்ணவே இல்லை. அதனால வந்துட்டு ஜெரம் போல வந்து விட மாட்டார், இந்த வாட்டி பண்ண வச்சிருவாரு. நைன் எயிட்டி இப்போ வரைக்கும் பாசிபிள் இல்லை. இப்போதைக்கு பாசிபிள்னா நாற்பது, நாற்பதுனா நூற்றி இருபது ரூபா, நூற்றி இருபது ரூபா வரைக்கும் ஏறுங்க. இன்றைக்கி வந்துட்டு எட்நூறு தான் இருக்குது அப்படின்னா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் போகலாம், பார்க்கலாம். அதுவும் நடந்து நடக்கலாம். நாளைக்கு இப்போ வந்துட்டு மேலே கட்டாகி அந்த எண்பது கட்டாகி மேலே போச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு நாளைக்கே பத்தாயிரத்தை ரீச் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னு. விஜயகுமார் சார். அடுத்து வந்து பிரபாகரன் பிரபாகரன் டிசம்பரில் டாலரில் டிசம்பர் வேணால், ஆனால் வந்துட்டு நாலாயிரம் டாலர் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் டிசம்பரில் வருமா இல்லை அடுத்த மாதம் அடுத்த வருஷம் ஆறு மாதத்துல வந்து வருமா அப்படிங்கிறது, மே மார்ச் அந்த மாதிரி வருமாங்கிறது தெரியல. ஆனால் டைம் மட்டும்தான். Thanks பண்ணுங்க மேடம், எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணுவோம். சரிங்களா? இன்றைக்கி இதுதாங்க வீடியோ. கோல்டு தீபாவளி வர இன்க்ரீஸ் ஆகும், ஆஃப்டர் டிக்ரீஸ் ஆகும். அருள்முருகன் சார், நான் தான் இன்றைக்கி தான் கேள்விப்பட்டேன். அது எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, ஆனால் வந்து எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஒரு பத்தாயிரத்தை தாண்டிட்டு பத்தாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போயிட்டு திரும்பி பத்தாயிரம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு பாசிபிளாக இருக்கும்னு சொல்லிட்டு தெரியல, பார்க்கலாம். சார் ஆனந்த் சார் அளவுக்குலாம் ஒப்பிடாதீங்க. ஆனந்த் சார்லாம் எங்கேயோ அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன்னு சொல்லி சொல்லலாம், சின்னது சின்னதாக. ஓகேங்களா? நானும் நிறையா தப்புலாம் பண்ணியிருக்கேன், தப்புலாம் பண்ணாமலாம் இல்லை. ஓகேங்களா? நிறையா வந்து கற்றுக்குங்க. இப்போயே வந்துட்டு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு டாலர் சூப்பர் தான். ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு டாலர்னால் அடுத்து எட்டு ஐநூற்றி எண்பது டாலர், ஐநூற்றி எண்பத்தி மூணு டாலருக்கு மேலே போச்சுன்னா அறநூறு டாலர் போயிடும். மூவாயிரத்தி அறநூறு டாலர் இன்றைக்கே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. மூவாயிரத்தி அறநூறு டாலர் போச்சுன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு அறுபது டாலர், அறுபது டாலர்னால் நூற்றம்பது ரூபா நூற்றி அறுபது ரூபா வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா?
பிரபாகரன் சார் இப்போக்கி இல்லை சார், கண்டிப்பாக இருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் சார். இந்த மாதிரி இப்போ டிக்ரீஸ் ஆகிறதுக்கு எந்த ஒரு சான்சஸும் இல்லை, இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போக்கி பாசிட்டிவ் சைடில் புல்லிஷ் சைடில் தான் இருக்குது. ஐநூறு டாலர் கட் பண்ணி கீழே இறங்க ஆரம்பிச்சா தான் இன்னும் இறங்கும். இப்போக்கி வந்துட்டு இந்த ஐநூறு டாலருக்குள்ளார இருக்கலாம், இல்லைன்னா அறுநூறு டாலர் கட் பண்ணுச்சுன்னா மேலே போகலாம். எல்லாமே லாபம் தான். ஏன்னா இப்போ வந்து எப்படி சொல்கிறது, அந்த ஐநூறு கட் பண்ணியிருக்கக்கூடாது, நடந்துருச்சு. நடந்ததுக்கப்புறம் மேலே போக தான் செய்யும். தீபாவளிக்கு பத்தாயிரம் பதினொன்றாயிரம் சார், என்ன வேணாலும் நடக்கலாம் சார். நீங்கள் வாங்குற கடையில் கேட்டுக்கங்க. பாரா வாங்கினா ரீசேல் பண்ணலாம். அதுவே வந்து நீங்கள் வந்துட்டு ஆர்னமெண்ட் எல்லாம் எடுத்தீங்கன்னா அது வந்து பீஸ் ரேட்னு சொல்லுவாங்க. அந்த பீஸ் ரேட்டில் வாங்கினீங்கன்னா அது வந்து நீங்கள் வந்து செல் பண்ணாலும் அந்த ரேட்டுக்கு வந்து எடுத்துக்க மாட்டாங்க. நீங்கள் சில்வர் பாரா வந்துட்டு ஹோல்ட் பண்ணீங்கன்னா அந்த மார்க்கெட் ரேட்லேருந்து கொஞ்சம் கம்மியாக தான் அங்கே எடுப்பாங்க. ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ கம்மியாக தான் எடுப்பாங்க. ஏன்னா அது அவங்களோட ப்ராஃபிட்டை வந்து சே திரும்பி வந்து வாங்கும்போது அவங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து பண்ணுவாங்க. அதை நீங்கள் வந்து பார்த்துங்க. நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களால் வந்துட்டு இந்த பாரை நான் திரும்பி இங்கேயே வந்து நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற போது எவ்வளோ தருவீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டுருங்க. கேட்டுட்டீங்கன்னா அப்போ வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாரா வாங்குங்க, அதை வந்துட்டு சில்வரை வந்துட்டு செயினாவோ செயினா வாங்கும்போது அது பீஸ் ரேட்னு சொல்லுவாங்க. பீஸ் ரேட்னா வந்துட்டு அவங்க வந்து செய்கூலி சேதாரம் எல்லாத்தையும் அதிலேயே வச்சுருப்பாங்க. அதை வந்து நீங்கள் என்ன சொல்கிறது, இப்போ பத்து ரூபா விற்கிற பொருளை வந்துட்டு அவங்க ஐம்பது ரூபான்னு சொல்லுவாங்க. அது எனக்கு பிடிச்சிருக்கு, அந்த டிசைன் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வாங்கினீங்கன்னா அது வந்து ரீசேல் வேல்யூலேயே வராது. ஏன்னா பத்து ரூபா விற்கிற பொருளாக நீங்கள் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்து வாங்கியிருக்கீங்க. அந்த ஐம்பது ரூபாய்க்கு வரதுக்கே ரொம்ப நாள் ஆகும். அதுக்கு மேலே போகணும் இன்வெஸ்ட்மெண்ட். இன்வெஸ்ட்மெண்ட் போது அதை மட்டும் பார்த்துக்குங்க. அதை நீங்கள் வந்து பாரா வாங்கினீங்கன்னா பத்து ரூபாங்கிறது பதினோரு ரூபாய்க்கு நீங்கள் வாங்கியிருப்பீங்க. அது ஒரு ரெண்டு நாள் ஒரு வாரமோ ஒரு மாதமோ கழிச்சு அது பதினஞ்சு ரூபாய்க்கு போகும்போது அதை விற்கும் போது உங்களுக்கு பதினாலு ரூபா கிடச்சா கூட உங்களுக்கு ப்ராஃபிட் தான். ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன் நான். இது வந்து கரெக்டாக அதை வந்து நீங்கள் பார்த்துங்க. அவ்வளோதான் மேடம். மூவாயிரத்தி ஐநூறு டாலர், மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு டாலர் ஹாப்பி தான் உங்களுக்கு. ஹாப்பி ரொம்ப டல்லாக இருக்கேங்க. நீங்கள் வேறு, நானும் வாங்கணும்ல சேவிங்ஸ் உலகம். எனக்கு ஹாப்பி இல்லை, நான் ரொம்ப சோகமாக இருக்கேன். அதனால தான் ரொம்ப சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். இல்லை இந்த விஷயத்துக்காக இல்லை, நான் வேறு விஷயம் மண்டையில் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த விஷயத்துக்காக நான் ரொம்ப சேடாக இருக்கிறதுனால ரொம்ப ஸ்மைலிங்காக இருக்கேன். ஓகேங்களா? ஓகேங்களா? சேவிங்ஸ் உலகம் கரெக்ட் சிஸ் அப்படிலாம் இல்லைங்க. ஓகேங்களா? வெளியே சிரிக்கிறவனுக்கு உள்ளார ஆயிரம் பிரச்சனை இருக்கும். ஓகேங்களா? Ayesha Nazriya hi hi hi. சரிங்களா? இன்றைக்கி ரொம்ப லென்த்தியாக போயிடுச்சு.
அட்டாமிக் குரு சார் ஒன்றுமே இல்லை சார். ட்ரம்ப்பு டேரிஃபு அந்த மாதிரி பிரச்சனைகள், அப்புறம் வந்து இந்தியாவுக்கு வந்து டேரிஃப் போட்டது, இந்தியா டேரிஃப் போட்டதுனால நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து ட்ராப் ஆச்சு. இந்திய ரூபாயோட மதிப்பு ட்ராப் ஆனதுக்கே அன்னைக்கு மட்டுமே அறுபத்தஞ்சு ரூபாய் இருந்துச்சு. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. சேவிங்ஸ் சொல்லுவாங்க, ஆமாம் அப்படிதான். சேடாக இருக்கணும், நம்ம சோகமாக இருக்கணும்னா நமக்கு தான் தெரியணும், அடுத்தவங்களுக்கு தெரியணும் அவசியமே கிடையாது. Thiruvengadam tomorrow price tomorrow price வந்துட்டு ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி எழுபது டு எழுபத்தஞ்சு டு ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு, இல்லைன்னா இப்போ இப்போ போகிற ரேஞ்சை பார்த்தா ஐம்பத்தஞ்சு. ஓகேங்களா? ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு நியர் மோஸ்ட் பத்தாயிரத்துக்கிட்ட வந்துடும் நாளைக்கு காலையிலேயே பார்க்கலாம். சார் நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா? இப்போக்கி கோல்டு இல்லையா? இப்போக்கி நான் பண்ணல. எட்டாயிரத்தி ஐநூறு வர நிறைய எட்டாயிரத்து வரும்னு நிறைய வீடியோ வந்துச்சு, நிறைய வீடியோ வந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வரலையே, இப்போ வரலையே, அது போயிட்டே இருக்கு. Nalini A L hi. Anyway happy bro, உங்கள் வீடியோ பார்த்து தான் நான் சீட்டு பே பண்ணுறேன். Thank you thank you. நாளைக்கு பத்தாயிரமா? நியர் மோஸ்ட் வருங்க, ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இல்லைன்னா எண்பது அது மாதிரி வரலாம். பத்தாயிரம் எப்போ அப்படிங்கிறது, பத்தாயிரமா இருந்ததுன்னா காலையில் கண்டிப்பாக போட்டுறேன். அந்த அளவுக்குலாம் இல்லைங்க. அந்த அளவுக்கு இருந்தால் நான் எங்கே உட்காந்து வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன்? ரெண்டு கேஜிலாம் இருந்தால் ஜாலியாக உட்காந்துட்டு நான் பாட்டே ச சம்பாதிக்கவே வேண்டாமே. இப்போ வந்து ரெண்டு கேஜி இருந்ததுன்னா ஒரு வருஷத்தில் மட்டுமே அது எழுபதாயிரம் ரூபாய் இருந்தது, ஒரு கோடி ரூபாய்க்கு நியர் மோஸ்ட் போயிடுச்சு. ம் நேச்சுரல் ஹாய் குருநாதன், நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் நீங்களும் எல்லாருமே ஹாப்பியாக இருப்பாங்க. ஓகேங்களா? சரிங்களா? Bye bye. இன்றைக்கி ரொம்ப பெரிய வீடியோ போயிடுச்சுங்க. நன்றி, வணக்கம். காலையில் பார்ப்போம். காலையில் பெரிய சேஞ்சஸ் இருந்தால் கண்டிப்பாக வந்து வீடியோ பண்ணிடுறேன். Bye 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 bye. எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். நல்லா ஸ்லீப் பண்ணுங்கள், தூங்குங்க, நல்லா தூங்குங்க. நன்றி, வணக்கம். ஃப்ரைடே பத்தாயிரம் வரும்னு சொல்கிறாங்க. சேவிங்ஸ் உலகம் நாளைக்கே வந்தாலும் வருங்க. நானும் அதுதான் சொல்லிட்டு இருந்தேன், இந்த வீக்கெண்டில் வரும் வரும்னு சொல்லிட்டு இருந்தேன். நான் ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்துருந்தேன், ஐயாயிரத்தி ஐநூறு டாலரை கட் பண்ண உடனே பத்தாயிரம் இந்த வீக்லேயே வந்துடும் சொல்லி சொன்னேன். அதே மாதிரி தான் வந்துடும் போல். பார்க்கலாம், வெள்ளிக்கிழமையா இல்லை நாளைக்கா அப்படின்னு. நளினி ஏஎல் ஹாய். ஓகேங்களா? பாய் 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 பாய். எல்லோரும் நல்லா தூங்குங்க. Enjoy the life. Yes Sami hi. Meenakshi Meenakshi ரொம்ப நாளாச்சு மேடம். ஹாய். விட மாட்டீங்க போலயே. பாய்ங்க பாய்ங்க பாய் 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 பாய்.